போராட்டம் வரும். இவளுக்கு இதுக்கு மேல வராத, என் பிள்ளையை தொடாதன்னு கர்த்தர் எல்லை குறிச்சிருக்கிறார். அதனால பயப்படாதங்க. எதுக்கு பயப்படுறீங்க? தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. ஏன் தெரியுமா? நாகூம் 1:15 ஆண்டவர் சொல்லுகிறார், துஷ்டன் உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். துஷ்டன் என்று யாரை ஆண்டவர் சொல்லுகிறார்? பிசாசு, சத்துரு, நம்முடைய எதிராளியாகிய சாத்தான். அவன் துஷ்டன், அவன் துஷ்டத்தனமான காரியத்தை செய்கிறவன். அவன் தான் பயத்தை கொடுக்கிறான், வியாதியை கொடுக்கிறான், பாவத்தை கொண்டு வருகிறான், தடைப்படுத்துகிறான், அழிவை கொண்டு வருகிறான், குழப்பத்தை கொண்டு வருகிறான். எல்லா தீமைக்கு காரணம் இந்த பொல்லாத துஷ்டனாகிய பிசாசு. அவனை சிலுவையில இயேசு வெற்றி சிறந்து விட்டார். அவனுடைய கிரியைகளை அழித்து விட்டார், காலின்களை மிதித்து விட்டார். இப்போ மந்திரவாத பில்லிசூனியத்தின் வழியாய் இந்த துஷ்டனை தூண்டி விடக்கூடிய மக்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. இந்த மாதிரி பிசாசு ஏவி விட்டு இந்த உலகத்துல துஷ்டத்தனமான காரியத்தை செய்யறவங்க. ஆனா நம்ம விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது அவனுடைய கிரியைகள் முற்றிலும் அழிக்கப்பட்டு போகும். அப்ப நீங்க விசுவாசத்தோட இயேசுவின் நாமத்தை சொல்லி இயேசுவின் ரத்தத்தை தெளித்து ஜெபிக்கும் போது அவனுடைய கிரியைகள் அழிக்கப்படும். அதான் வசனம் சொல்லுகிறது, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சங்காரம் பண்ணப்பட்டான். இயேசு சிலுவையில ரத்தம் சிந்தி ஜெயித்த பொழுது அவனுடைய கிரியை அழிக்கப்பட்டது. இப்ப விசுவாசத்தை சொந்தமாக்கி கொள்ளணும். எனக்கு விரோதமாய் செய்யப்பட்ட மந்திரவாத பிசாசின் கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டது. இனி என் வழி அவன் கடந்து வர முடியாது. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். பொல்லாத துஷ்டனை, பொல்லாத பிசாசே, நீ சங்கரிக்கப்பட்டவன். என் இயேசுவினால் நீ காலின்களை நசுக்கப்பட்டவன். என் குடும்பத்துக்குள்ள என் வாழ்க்கையில நுழைய உனக்கு அதிகாரம் இல்லை. நீ என் வாழ்க்கையில பிரவேசிக்க முடியாது, என் வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது, என் காரியத்தில தலையிட முடியாது. நீ சங்கரிக்கப்பட்ட போனவன், இனி என் வழியில நீ வர முடியாது என்று ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிச்சு பாருங்க. பிசாசு ஓடி போவான், விலகி போவான். அற்புதங்களை காண்ப அனுதினம் அதை செய்யணும். நான் தினந்தோறும் அதை செய்கிறேன். பொல்லாத துஷ்டனை, பொல்லாத சாத்தானை, நான் இயேசுவுக்கு சொந்தம். என் இயேசு உன்னை ஜெயித்து விட்டார், எனக்கு ஜெயம் கொடுத்து விட்டார். என் வழியிலே நீ வர முடியாது, என்னை ஜெயிக்க முடியாது என்று தினமும் ஜெபிக்க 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 அந்த தினமும் வெற்றி தான். இன்னைக்கு சொல்லுங்க, எதுக்கு பயந்துகிட்டு இருக்கிறீங்க? தைரியமா சொல்லுங்க, பொல்லாத துஷ்டனே, என் வழியாக நீ கடந்து வர முடியாது. நீ சங்கரிக்கப்பட்டு போனவன். என் இயேசுவனை காலங்களை மிதித்து நசிக்க போட்டார். என் வழியிலே குறுக்கிடாதே, என் வாழ்க்கையிலே வராதே, என் குடும்பத்துக்குள்ளே நுழையாதே. இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்கிறேன். இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையினால் ஜெயம் எடுக்கிறேன். துஷ்டன் இனி என் வழியாய் கடந்து வருவது இல்லை. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.